ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் வந்து சூப்பராக இருக்கேன். நாம் எல்லாரும் தைப்பூசத்தை நல்லபடியாக வந்து மன நிறைவோடு வந்து திருப்தியாக வந்து நிறைவு செய்திருப்போம். இந்த வருஷம் தைப்பூச விரதம் வந்து நிறைய பேர் இருந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் வந்து கடைசி ஒரு நாள் விரதம் மட்டும்தான் இருந்தேன். அந்த vlog தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே என்னுடைய தலை தாழ்த்திய நன்றிகள். தைப்பூசம் அன்னைக்கு எந்திரிச்சதே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு நிலைவாசல் பூஜையும் கையோடு முடிச்சு விட்டுட்டேன். நிலைவாசலில் பூஜைலாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஸோ நம்மளோட முருகப்பெருமானுக்கு வந்து பிரசாதமாக பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலுக்கு கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று பதினோரு மணிக்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக நாங்கள் கோவிலுக்கு வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் தான் வந்து லேட்டாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே தான் போனோம். பட் எங்களோட பிளெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பால் குடம் கரெக்டாக வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க. ஸோ இந்த பால் குடத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது சரி, முருகரோட அழகு பற்றி சொல்லனாலும் சரி, அவரோட பெருமையை சொல்லனாலும் சரி, இந்த ஒரு வீடியோ இல்லை, இன்னும் எத்தனை வீடியோ போட்டாலும் பத்தாது. அந்த அளவுக்கு முருகருடைய அழகும் பெருமையும் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இல்லை யார் ரூபத்துலேயோ வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு நல்லது செய்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனோட விளைவாக தான் நான் இந்த பால் குடத்தை எல்லாருமே பார்க்குறேன். ஏன் இந்த தைப்பூசம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னா, தை மாதம் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வர நாள் தான் வந்து தைப்பூசமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். தைப்பூச நாள் தான் வந்து பார்வதி தேவி அவங்களோட சக்தியை வந்து முழுமையாக உருவாக்கி ஒரு வேலை வந்து முருகப்பெருமானுக்கு முத முதல்ல கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச நாளில் தான். நம்ம முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததும் இந்த தைப்பூச திருநாளில் தான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் கூட ஜோதியாக மாறின ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச நாளில் தான். முருகப்பெருமான் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு வந்து ஒரு சிறப்பு நிகழ்வாக பழனியில் வந்து இப்போ வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. அதனால தான் இந்த தைப்பூசம் பழனியில் ரொம்ப விமர்சையாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஸோ இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். முருகருக்கு பால் அபிஷேகம் செய்கிற இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டு இருக்குன்னா நீங்கள் மிகப்பெரிய புண்ணியம் ஏதோ செய்து இருக்கணும். இந்த பால் அபிஷேகத்தை பார்க்குற உங்கள் கஷ்டங்க எல்லாமே வந்து கரைஞ்சு போக போகுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுத பாணிக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, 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 என் அப்பன் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. நான் மறுபடியும் வந்து அந்த பாலாபிஷேக காட்சியை மறுபடியும் வந்து கீழே காட்டுறேன் பாருங்கள். ஸோ பொறுமையாக பாருங்கள். உங்களோட வேண்டுதல் எல்லாமே வந்து இந்த நிமிடம் வந்து வேண்டிக்கோங்க. ஸோ உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும், உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும் என்றது என்னோட மிகப்பெரிய நம்பிக்கையாக கூட எடுத்துக்கோங்க. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. ஸோ இந்த பால் குடம் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே நடந்துச்சு. ஸோ பொறுமையாக வந்து பால் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு வந்து ராஜ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ சுவாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு திருப்தியாக அன்னதானம்லாம் சாப்பிட்டு என்னோட இந்த தைப்பூச விரதம் வந்து ஒரு மன நிறைவோடு வந்து திருப்தியாக வந்து நிறைவு செய்தேன். இந்த வருஷம் தைப்பூச விரதம் இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, கஷ்டம் வரும்போதெல்லாம் முருகா முருகா முருகான்னு ஒரு மூணு முறை கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவது தான் நம்ம முருகர். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு பேருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. Keep supporting me. Thanks for வாட்சிங்.